அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே கடந்த நாலு நாளாக நமக்கு ஹெவி ரெயின்ஃபால் இருந்தது. அது இல்லாமல் அடுத்த ரெண்டு நாள் நமக்கு ரெட் அலர்ட் ஐஎம்டி மூலமாக கொடுத்துருக்காங்க for heavy rainfall and heavy winds. இது இல்லாமல் லேண்ட்ஸ்லைட் ஆகிற கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது சில ஏரியாஸில். ஸோ நம்ம எல்லாம் all types of safety measures நம்ம எடுக்கிறோம். இதுக்குள்ளே நம்ம ஊட்டியிலிருந்து கூடலூர் போகிற வழி நடுவட்டம் ரோட்டில் ஒரு லேண்ட்ஸ்லிப் ஆகிட்டுருக்கு. அது இன்னும் ப்ராசஸில் இருக்குது, ஸ்லோவாக மூவ் ஆகிட்டுருக்கு. இப்போது ஒரு முப்பது அடி மேலே வந்து ஒரு பெரிய பவுல்டர்ஸ், ரெண்டு மூணு பவுல்டர்ஸ் கல் வந்து ரெண்டு மரங்கள் மேலே பேலன்ஸ் ஆகிட்டுருக்கு. அது எப்போ ஆனாலும் கீழே இதாகும். ஸோ இந்த ரிஸ்க்கு நமக்கு இருக்குது, சீரியஸ் ரிஸ்க். அந்த ரோட்டில் வந்து நிறைய டிராஃபிக் போனால் there is a serious risk for life. So அதனால சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நம்ம இம்போஸ் பண்ண போகிறோம். ஹெவி வெஹிக்கிள்ஸ் வந்து மொத்தமாகவே இந்த ரூட்டில் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம், ப்ரொஹிபிட்டடு. ஹெவி வெஹிக்கிள்ஸ்னால் பெரிய பெரிய ட்ரக்ஸ், இந்த மாதிரி ஹெவி வெஹிக்கிள்ஸ் கேரிங் கூட்ஸ், இது எல்லாமே வந்து இந்த ரோடு இப்போது அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ் மூவ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது பஸ்ஸஸ் வந்து ஒன்லி டே டைமில் நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம், டே லைட்டில். Because evening time ஏதாவது இன்சிடெண்ட் நடந்ததுன்னா it will be very risky for all passengers. மூணாவது இந்த ரூட்டில் இப்போதைக்கு because அடுத்த ரெண்டு நாள் எனிவேஸ் ரெட் அலர்ட் இருக்கிறதுனால and most of the tourist destinations நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம் ஏற்கனவே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால டூரிஸ்ட் வெஹிக்கல்ஸ் கூட இந்த ரூட்டில் நம்ம இப்போ அலோவ் பண்ணுறது இல்லை. எமர்ஜென்சி வெஹிக்கல்ஸ் மட்டும் like ambulances, fire fire vehicles, இது எல்லாமே லோக்கல்ஸோட வெஹிக்கல்ஸ் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டு மேனரில் அங்கே போலீஸ் இருப்பாங்க. கீழே நம்ம கூடலூர்லேருந்து வரும்போது கீழே மேல் கூடலூர் செக் போஸ்ட் கிட்ட, அப்புறமா இந்த சைடு நம்ம ஊட்டி சைடு செக் போஸ்ட் கிட்ட கூட போலீஸ் இருப்பாங்க. கண்ட்ரோல் மேனரில் இவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இது இல்லாமல் எல்லா பீப்புளுக்கு ரிக்வெஸ்ட் என்னென்னா, மக்களுக்கு எல்லாருக்கும் என்ன ரிக்வெஸ்ட்னா, தயவுசெய்து இந்த அடுத்த ரெண்டு நாளில் கொஞ்சம் இன்டோர்ஸில் இருக்கணும். Other than for emergency work, other issues இல்லாமல் ட்ராவல் பண் பண்ணக்கூடாது. எஸ்பெஷலி டூரிஸ்ட்க்கு this is a very big request. இதெல்லாம் அவங்களோட சேஃப்டிக்காக தான் நம்ம பண்ணுறோம். அண்ட் மோரர்லெஸ் நம்ம எல்லா டீம்ஸும் வந்து அங்கேயே ஸ்பாட்டில் இருக்காங்க. என்டிஆர்எஃப் டீம் இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க, ரெவென்யூ இருக்காங்க, லோக்கல் பாடி லைக் நம்ம டவுன் பஞ்சாயத்து, பிடிஓஸ் எல்லாரும் ஃபீல்டில் தான் இருக்காங்க, ஆர்டிஓ எல்லாருமே ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ கோஆப்ரேட் பண்ணோம் நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு. கேர்ஃபுல்லாக நம்ம அந்த கல் ரிமூவ் பண்ண பிறகு ஹைவேஸ் அங்கே அங்கே தான் இருக்காங்க. ஜேசிபி ஸ்டேஷன் பண்ணி வச்சுருக்கோம். எந்த பேனிக் எதுவுமே இல்லை. இது ஜஸ்ட் ப்ரிகாஷனரி மெஷர் தான். Because night time ஏதோ ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் ரிஸ்க் இருக்குது. ஸோ அதனால நம்ம இந்த டெசிஷன் எடுக்கிறோம். இது இல்லாமல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், in case of any emergency control room numbers ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஒன் ஜீரோ டபுள் செவன் வந்து ஹெல்ப்லைன் நம்பர். இதுக்கு எந்த time twenty four by seven யாரு எந்த யாருக்கு எந்த விதமான ஹெல்ப் வேணாலும் we are all here.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.